உலகிலேயே எக்ஸ் சமூக வலைதளத்தில் 10 கோடி பேர் பின்தொடரும் தலைவர் என்ற மைல்கல் சாதனையை பிரதமர் narendramodi எட்டியுள்ளார். பிரதமர் மோடியை அவரது எக்ஸ் சமூக வலைதளத்தில் 10 கோடி பேர் பின்தொடர்ந்து வருகின்றனர். இது புதிய சாதனையாக கருதப்படுகிறது. இந்நிலையில் முன்னணியில் உள்ள சில விளையாட்டு வீரர்கள் மற்றும் திரை பிரபலங்களுடன் ஒப்பிடுகையில் உலகளவில் அதிக எண்ணிக்கையிலான ஃபாலோயர்களை கொண்ட தலைவர் என்ற புதிய சாதனையை பிரதமர் narendramodi பெற்றுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், எக்ஸ் தளத்தில் தம்மை 10 கோடி பேர் பின்தொடர்கின்றனர் என்ற சாதனையை எட்டியிருப்பது தமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். எக்ஸ் தளத்தில் பெறப்படும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை போற்றுவதோடு மேலும் பல கருத்துக்களை வருங்காலத்தில் பகிர்வதற்கும் தாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சாதனைக்கு மத்திய அமைச்சர்கள் JP Nadda, Assam முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா, உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் ஊடுருவ முயன்ற 3 தீவிரவாதிகளை ராணுவ வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். குப்வாரா மாவட்டத்தின் கிரண் பகுதியில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே ராணுவத்தினர் வழக்கமான கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஊடுருவ முயன்ற 3 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் அவர்களிடம் இருந்து துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காலை உணவு திட்டம் மூலம் பெற்றோரின் பொருளாதார சுமையை அரசு குறைத்திருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊரகப் பகுதிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இன்று முதல் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதனை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டத்தின் கீழச்சேரியில் உள்ள அரசு உதவி பெறும் புனித அன்னாள் தொடக்கப்பள்ளியில் தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளுடன் காலை உணவு உட்கொண்டார். தொடர்ந்து உரையாற்றிய முதலமைச்சர், அரசு பள்ளிகளில் படிக்கும் ஒரு மாணவர் கூட பசியால் வாடக்கூடாது என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். மாணவர்களின் படிப்புக்கு எந்த தடையும் வந்துவிடக்கூடாது என்பதே தனது நோக்கம் என்றும் குறிப்பிட்டார். காலை உணவு திட்டம் 3995 அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படுவதால் 2,23,536 குழந்தைகள் பயனடைவார்கள். கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்த நாளையொட்டி அவருக்கு தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். சென்னை காந்தி மண்டபத்தில் உள்ள காமராஜரின் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு ஆளுநர் RN Ravi மரியாதை செலுத்தினார். இதேபோன்று சென்னை அண்ணா சாலை பல்லவன் இல்லம் அருகே உள்ள காமராஜரின் சிலையின் கீழ் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
தமிழகத்தில் மத்திய அரசு திட்ட பயன்கள் மக்களை சென்றடையக்கூடாது என்ற உள்நோக்கத்துடன் ஆளும் திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 2019ஆம் ஆண்டு பிரதமர் மோடி கொண்டு வந்த பாரதிய கிசான் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 43 லட்சம் விவசாயிகள் பதிவு செய்து பயன்பெற்றார்கள் என்றும், ஆனால் தற்பொழுது 23 லட்சம் பேர் மட்டுமே பயன்பெறுகிறார்கள் என கூறினார். மீதமுள்ள விவசாயிகள் என்ன ஆனார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து 2 வாரத்திற்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் திருச்சியில் பாஜக சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார். ஒடிசா மாநிலத்தில் உள்ள பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் நடைபெறும் பகுதா யாத்திரையை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு குவிந்துள்ளனர். அலங்கரிக்கப்பட்ட 3 தேர்களை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். பகுதா யாத்திரையானது ஜெகநாதர் மற்றும் அவரது உடன்பிறப்புகளான சுபத்ரா தேவி மற்றும் பாலபத்ரா ஆகியோரின் 9 நாள் விரதத்தின் முடிவை குறிக்கிறது. ஈரோடு திண்டலை அடுத்த சக்தி நகரில் திண்டல் வாலிபால் கிளப் சார்பில் அகில இந்திய அளவிலான வாலிபால் போட்டி நடைபெற்றது. 3 நாட்களாக நடைபெற்ற இந்த போட்டியில் ஆண்கள் பிரிவில் சென்னை வருமான வரித்துறை அணி, கேரள மாநிலம் திருவனந்தபுரம் போலீஸ் அணி, சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அணிகள் மோதின. பெண்கள் பிரிவில் திருவனந்தபுரம் போலீஸ் அணி, திருவனந்தபுரம் மின்வாரிய அணி, தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத் சவுத் சென்ட்ரல் ரயில்வே அணி உட்பட மொத்தம் 8 அணிகள் பங்கேற்று விளையாடின. இதில் இறுதிச் சுற்றில் ஆண்கள் பிரிவில் சென்னை வருமான வரித்துறை அணியும் சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அணியும் களம் கண்டன. இதில் சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி 15-13 என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி வாகை சூடியது. இதேபோல பெண்கள் பிரிவில் திருவனந்தபுரம் மின்வாரிய அணி அதிக புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றது. இதையடுத்து வெற்றி பெற்ற 2 அணிகளுக்கும் கோப்பைகளுடன் ஆண்கள் அணிக்கு 50,000 ரூபாயும் பெண்கள் அணிக்கு 40,000 ரூபாயும் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது.